இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க உள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் அடுத்த கட்டத்திற்கு தயாராகி வருகின்றன. ஆனால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது எடுத்துள்ள கூட்டணி அழைப்பு அரசியல் களத்தில் விவாதங்களை உருவாக்கியுள்ளது. இணைந்து வெல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதா அல்லது தனியாக தோல்வியடைந்து விடுவோம் என்று உணர்ந்தார்களா தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு எதிராக ஒரு பெரும் கூட்டணியை உருவாக்க முயற்சி செய்து வருகிறார். அதற்காக நடிகர் விஜய் மற்றும் சீமான் ஆகிய இருவரையும் கூட்டணியில் இணைக்க அழைப்பு விடுத்தார். ஆனால் இவர்கள் இருவரும் எடப்பாடியின் அழைப்பை உடனடியாக நிராகரித்து விட்டனர். தனியே வரப்போகிறோம், எங்கள் கொள்கையில் கூட்டணிக்கே இடமில்லை என்று சீமானும், மக்களிடையே நம்முடைய ஆதரவை தனித்துவமாக நிரூபிக்கப் போகிறோம் என்று விஜயும் தனக்கென டயலாக் பேசிக்கொண்டே அதிமுக பக்கம் திரும்பி பார்க்காமல் நகர்ந்து விட்டனர். அதே நேரத்தில் பல ஆண்டுகளாக ஒரு கட்சியில் இருப்பவர்கள் இப்போது கிளை கிளையாக உடைந்து விட்டனர். சமீபத்தில் அதிமுகவிலிருந்து அன்வர் ராஜா திடீரென விலகி திமுகவில் இணைந்தார். இதேபோல் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பலர் வெளியேறி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தனர். சமீபத்தில் கூட வேலூர் மாவட்ட நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கானோர் வேல்முருகன் தலைமையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து கொண்டனர். இப்படி இருக்கும் இந்த நிலை அதிமுகவிற்கு நெருக்கடியை கொடுக்கும் என்பதாலேயே வரும் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கவிருக்கும் அவரது சுற்றுப்பயணத்தை கூட இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒத்திவைத்து பிரதமர் மோடியை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எடப்பாடியின் அழைப்பும் அவரது கூட்டணி திட்டமும் சீரற்ற கொள்கையும் கூர்மையில்லாத ஓர் அட்டகத்தியை போல் தற்காலிக அரசியல் முயற்சியாகவே தெரிகிறது. வரும் சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியமான கட்டமாக அமையவிருக்கிறது. ஆனால் அந்த தேர்தலுக்கு முன்பாகவே கட்சிகள் இடையே கூட்டணிக்கான அழைப்புகள், அதற்கான மறுப்புகள், கட்சி விலகல் என அரசியல் நாடகம் சூடேறி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் இன்னும் பல திருப்பங்கள் இருக்கலாம். ஆனால் இப்போது எடப்பாடி கூட்டணியுடன் தனிமையில் நடத்தி வருவதுதான் இன்றைய தமிழக அரசியலின் உண்மை நிலை.